வணக்கம் மாணவர்களே. இப்போ நம்ம ரெண்டு இதையும் பாகமாக பிரித்து நம்ம படித்தாச்சு. அதாவது மொழிக்கு முதலில் வரும் சொற்கள், மொழிக்கு இறுதியில் வரும் எழுத்துக்கள், மொழிக்கு இடையில் வரும் எழுத்துக்கள். அதாவது மொழினா சொல்லுன்னு அர்த்தம். சொல்லுக்கு இடையில இறுதியில் முதல்ல வரக்கூடிய எழுத்துக்கள் என்னென்னு தெரிஞ்சாச்சு. இதுக்கு பின்னாடி ஒரு 3 கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு நம்ம பார்க்கலாம். மொழிக்கு முதலில் வரும் உயிர்மெய் எழுத்துக்கள் யாவை? மொழிக்கு முதலில் வரும் உயிர்மெய் எழுத்துக்கள் என்னென்னலாம் இந்த இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். உயிர் எழுத்துக்கள் 12ம் சொல்லில் முதலில் வரும். நம்மளுக்கு உயிர்மெய் எழுத்துக்கள் தான் கேட்டிருக்காங்க. அப்போது மொழிக்கு முதலில் வரும் உயிர்மெய் எழுத்துக்கள் க, ச, த, ந, ப, ம ஆகிய வரிசையில் உள்ள எல்லா உயிர்மெய் எழுத்துக்களும் சொல்லின் முதலில் வரும். இது வந்து பாயிண்ட் 1, இதுலேருந்து குறிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் ஞ, ந, யா, வா ஆகிய உயிர்மெய் எழுத்து வரிசையில் சில எழுத்துக்கள் மட்டுமே சொல்லின் முதலில் வரும். இந்த பாயிண்ட் தேவையில்லை. அதுக்கு பதிலாக இதை எழுதிக்கலாம். ஞா வரிசையில் ஞா என்னும் ஓரெழுத்து அப்படின்னு போட்டு இங்கே ஒரு கமா போட்டுக்கணும். அடுத்து ஞா வரிசையில் நா, நா, நோ, நே, நோ ஆகிய 4 எழுத்துக்களும் அப்படின்னு போட்டு இது கமா போட்டுக்கோங்க. அடுத்து யா வரிசையில் யா முதல் யவ் வரை ஆகிய 6 எழுத்துக்களும் அப்படின்னு போட்டு இங்கே ஒரு கமா போட்டுக்கணும். வா வரிசையில் வா முதல் வவ் வரை ஆகிய 8 எழுத்துக்களும் சொல்லின் முதலில் வரும் அப்படின்னு போட்டு இங்கே முடிச்சிடணும். இதிலிருந்து இது வரைக்கும் தான். ஆனால் இந்த கொஸ்டினுக்கு வந்து நீங்கள் இவ்வளோ பெருசாக ஆன்சர் எழுத தேவையில்லை. நான் இன்னொரு தடவை சொல்கிறேன் பாருங்கள். மொழிக்கு முதலில் வரும் உயிர்மெய் எழுத்துக்கள் யாவைங்கிறது கொஸ்டின். இப்போ இதுக்கு ஆன்சர் வந்து க, ச, த, ந, ப, ம ஆகிய வரிசையில் உள்ள எல்லா உயிர்மெய் எழுத்துக்களும் ஆகிய வரிசையில். அப்போ இந்த 4 க, ச, த, ந, ப, ம ஆகிய ஆறு எழுத்துக்கள் இருக்குல்ல, 6 எழுத்துக்களில் உள்ள 6 வரிசையில் உள்ள எல்லா உயிர்மெய் எழுத்துக்கள்னா என்னது? ஒவ்வொன்றிலையும் 12 12 எழுத்துக்கள் இருக்கும். கா டு கௌவரை, அதே மாதிரி சா டு சௌவரை, தா டு தௌவரை, நா டு நௌவரை, பா டு பௌவரை, மா டு மௌவரை. இந்த 6 வரிசையில் இருக்கக்கூடிய உயிர்மெய் எழுத்துக்களும் சொல்லில் முதலில் வரும். இது முதல் பாயிண்ட். அதுக்கடுத்து ஞா வரிசையில் ஞா என்னும் ஓர் எழுத்து, ந வரிசையில் ஞா, நா, நே, நோ ஆகிய 4 எழுத்துக்களும், யா வரிசையில் யா, யா, யு, யு, ஏ, யோ, யௌ ஆகிய 6 எழுத்துக்களும், வா வரிசையில் வா, வா, வி, வி, வே, வே, வை, வவ் ஆகிய 8 எழுத்துக்களும் சொல்லின் முதலில் வரும். இப்படி சொல்லி இதுலேருந்து இது வரைக்கும் முடிச்சிடணும். ஓகேவா? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் இப்படி தான் வரும். மொழிக்கு இறுதியில் வாரா மெய்யெழுத்துக்கள் யாவை? வராதன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ வாராங்கிறது என்னது? வராத மெய்யெழுத்துக்கள் என்னென்னு கேட்டிருக்காங்க. அப்போ மொழி இறுதியாக எழுத்துக்கள்ங்கிற ஹெட்டிங் இருக்குல்ல, இதில் தான் நம்ம பார்க்கணும். மொழி இறுதியாக எழுத்துக்கள்ல எதுலேருந்து? இக்கு, இங்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இற்று ஆகிய 7 மெய்யெழுத்துக்களும் சொல்லின் இறுதியில் வருவதில்லை. இதுதான் ரெண்டாவது கொஸ்டினுக்குரிய ஆன்சர். அடுத்து பாருங்க மூணாவது கொஸ்டினுக்கு, சொல்லின் இடையில் மட்டுமே வரும் எழுத்துக்கள் யாவை? இந்த மட்டுமேன்னு கொடுத்தா உங்களுக்கு வந்து இந்த ஒரு ஆன்சர் தாம்மா வரும். ஆயுத எழுத்து சொல்லின் இடையில் மட்டுமே வரும் அப்படின்னு வரும். ஒருவேளை உங்களுக்கு மட்டும்னு கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, சொல்லின் இடையில் மட்டும் வரும் எழுத்துக்கள் யாவைன்னு கேட்டிருந்தாங்கன்னா, நல்லா கவனிங்க, சொல்லின் இடையில் மட்டுமே வரும் எழுத்துக்கள் யாவைன்னு கேட்டிருந்தாங்கன்னா ஆயுத எழுத்து சொல்லின் இடையில் மட்டுமே வரும்னு ஆன்சர் குறிச்சிடலாம். ஒருவேளை சொல்லின் இடையில் மட்டும் வரும் எழுத்துக்கள் யாவை அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா இந்த 3 பாயிண்ட்டையும் எழுதணும். மெய்யெழுத்துக்கள் 18ம் சொல்லின் இடையில் வரும், உயிர்மெய் எழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும், ஆயுத எழுத்து சொல்லின் இடையில் மட்டுமே வரும். இந்த 3 பாயிண்ட்டையும் குறிச்சிக்கணும். ஒருவேளை இந்த மட்டுமேன்னு கேட்டிருந்தாங்கன்னா வந்து நீங்கள் வந்து இந்த ஒரு பாயிண்ட் மட்டும் எழுதினா போதும். மட்டும்னு கேட்டிருந்தாங்கன்னா இடையில் மட்டும் வரும் எழுத்துக்கள் அப்படின்னு கேட்டாங்கன்னா மெய்யெழுத்துக்கள் 18ம் சொல்லின் இடையில் வரும், உயிர்மெய் எழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும். சொல்லின் இடையில் வரும் எழுத்துக்கள் யாவைன்னு கேட்டிருந்தாங்கன்னா இந்த 3 பாயிண்ட்டையுமே நீங்கள் எழுதணும். இடையில் மட்டும் வரும் எழுத்துக்கள் யாவைன்னு கேட்டாங்கன்னா ஆயுத எழுத்தை எழுதணும். ஆயுத எழுத்து சொல்லின் இடையில் மட்டுமே வரும். ஓகேவா? இப்போது இதில் புக் பேக்கில் இருக்கக்கூடிய எக்ஸசைஸை பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.